எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பிகினர்ஸுக்கு ஒரு ஈஸியாக அதிரசம், இனிமேல் எல்லாமே பண்டிகை நாட்களாகவே வந்துக்கிட்டு இருக்கு. ஆடி மாதம் வந்துருச்சுனாலே அடுத்தடுத்து பண்டிகை தான். இப்போ நம்ம செய்ய போகிறது பிகினர்ஸே ஈஸியாக பாகு பதம் பார்க்க வேண்டியதில்லை, பாகு காய்ச்ச வேண்டியதில்லை. அது இல்லாமல் ஈஸியாகவே ஒரு வெள்ளை சர்க்கரை, அதாவது சுகரை வச்சு ஒரு அதிரசம் நம்ம செய்ய, எல்லாருமே இது ஈஸியாக பண்ணிடலாம். அதை எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சரிசி தான் அதிரசத்துக்கு எடுத்துக்கணும். எந்த மாவு பச்சரிசியோ இல்லை பொன்னி பச்சரிசியோ இல்லை ரேஷன் பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஆளாக்கு அரிசியை எடுத்து நல்லா 2 தடவை கழுவிட்டு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஊற வச்சு எடுத்திருக்கிற அரிசியில் நல்லா தண்ணியை வடிய வைக்கணும். இந்த மாதிரி மூடி போட்டு வடிய வச்சிட்டிங்கன்னா தண்ணி கடைசி சொட்டு வரைக்கும் வந்துடும். அதை வந்து மிக்சியில் போட்டு எப்பவும் போல் நல்லா அரைச்சிட்டு அதை சலித்து, ரொம்ப நைஸ் கண் ஜல்லடையில் சலிக்க வேண்டாம், சலித்து மாவை அமுக்கி வச்சுக்கணும். அந்த ஒரு இந்த மாதிரி உயரமாக இருக்கிற பாத்திரத்தில் போட்டுட்டு அதுக்கு சுகர் போடணும். சுகர் வந்து எப்போவும் பாதி அளவு, நம்ம எவ்வளவு அரிசி எடுத்தோமோ அதில் பாதி சுகர் இதில் சேர்த்துட்டு ஏலக்காயும் சுக்கு பொடியும் சேர்த்துக்கிறோம், ஏலப்பொடியும் இதுவும். இப்போ பாருங்கள், ஒரு டம்ளர் அரிசி எடுத்து வந்தோம். அதுக்கு வந்து நான் அரைக்கப் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டேன். ஏலப்பொடி சேர்த்து சுக்கு பொடியும் சேர்த்துருக்கேன். சுக்கு பொடி பிடிக்காதவங்க நிறுத்திக்கலாம். எல்லாத்தையும் அடியிலேருந்து நல்லா கலந்து விடுறோம். அதாவது இந்த மாவு வந்து பிடிச்சாக்க கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும். உதிர்த்து விட்டிங்கன்னா மாவு நல்லா உதிரணும். இதுதான் நல்ல பதம் அதிரசத்துக்கு மாவுக்கு. இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிடணும். நான் இதை வந்து திங்கக்கிழமை மத்தியானம் ஊற வச்சேன். புதன்கிழமை அன்னைக்கு திறக்கிறேன். நடுவில் செவ்வாய்க்கிழமை ஒரு தடவை பெரட்டி விட்டேன் ஸ்பூன்னால். இப்போ இது திரி திரியாக இருக்கும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா நல்ல மாவு நைஸாக, அதாவது சப்பாத்தி மாவு பதத்துக்கு இல்லை, ஒரு மாதிரி உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வாசனையாக இருக்கிறதுக்காக அதையும் நெய் எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். அதுக்கப்புறமும் இது வந்து தட்டுற அளவுக்கு பதமாக இல்லை. இந்த மாதிரி தான் அந்த சுகர் போடுற அதிரசத்தை மாவு எப்படி இருந்தாலும் இப்படி தான் இருக்கும். நீங்கள் அதனால் என்ன பண்ணணும், இது பாருங்கள் கட்டியாக தான் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் தண்ணி, அதாவது நெகம் வெதும்பல்னு சொல்லுவோம் இல்லையா, சூடு பொறுக்கிற சூடு அளவு தண்ணியோ சூடு பொறுக்கிற அளவுக்கு பாலோ இதோட சேர்த்துக்கலாம். ஸ்பூன் ஸ்பூனாக கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசையணும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு தண்ணி தான் வச்சுருக்கேன். கை விரல் சுடுற அளவுக்கு இருக்குது, நெக வெதும்பலாக இருக்குது. அதுலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை ஊற்றி எல்லாத்தையும் சேர்த்து பிசைகிறேன். பத்தலைன்னா கூட கொஞ்சம் ஊற்றி பிசைஞ்சு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கணும். அதுதான் இந்த சுகர் அதிரசத்துக்கு பதமாக இருக்கும். இப்போ பாருங்கள், சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பதமாக வந்துருச்சு. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது பூரி மாவு பதமாக இருக்கக்கூடாது, விரிசல் விழும். இதை வந்து வேணுங்கிற சைஸில் உருண்டை உருட்டி அதை வந்து தட்டணும். நல்லா வழுவழுன்னு நெய்யை தொட்டுக்கிட்டு இல்லைன்னா எண்ணெயை தொட்டுக்கிட்டு நல்லா உருட்டிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவை வெளியே எடுத்துட்டு வேணுங்கிற அளவுக்கு உருட்டி தட்டிக்கோங்க. ஏன்னா மாவு காஞ்சு போயிடும். அதனால் ஒரு 5-5 அதிரசத்துக்கு மாவாக வெளியே எடுத்து அதை தட்டிட்டு வெந்துட்டு கூட எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயை வந்து நான் தேங்காய் எண்ணெயில் சுடுறேன். உங்கள் வீட்டில் எந்த எண்ணெயில் சுடுவீங்களோ அது பண்ணிக்கோங்க. வாழலை பிளாஸ்டிக் கவர் வைக்கலாம், வெத்தலையில் கூட தட்டலாம். நான் இன்றைக்கி வெத்தலையில் தான் உங்களுக்கு தட்டி காமிச்சிருக்கேன். ஒரு உருண்டையை எடுத்து அதில் நெய் லேசாக தொட்டுட்டு இந்த 3 விரல்னால் அழுத்தி விடணும். ரொம்ப கனமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெல்லுசாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக கனம் இருக்கிற அளவுக்கு தட்டிக்கலாம். நம்ம எவ்வளோ பெருசு வேணாலும் நமக்கு எவ்வளவு தேவையோ, அதாவது ஒரு அதிரசத்தை எடுத்தால் வீணாக்காமல் சாப்பிட்ற அளவுக்கு தட்டிக்கோங்க. நடுவில் ஒரு சிலர் இந்த மாதிரி ஹோல் போடுவாங்க, நான் ஹோல் போடலை. அதை நல்லா அப்படியே ஹோல் இல்லாமல் தட்டி எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. ரொம்ப காய விடக்கூடாது. மீடியம் ஹீட்டில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுங்க. இது ஒரு பக்கம் போட்ட உடனே மேலே எழும்பி வந்துச்சுன்னா அந்த பக்கம் வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ திருப்பி இந்த பாருங்கள், இப்போ மேலே எழும்பி வந்தது இல்லையா, அப்போ இதை திருப்பி விடணும். திருப்பி விட்டு கோல்டன் கலர் வர்ற மாதிரி அந்த பக்கமும் ரொம்ப நேரம் கொதிக்க விட்டு கலர் ரொம்ப கலர் மாறணுங்கிற அவசியம் கிடையாது. இது சுகர் அதிரசங்கிறதுனால நல்லா கோல்டன் கலர்லேயே வரும். இப்போ இதை எடுத்துட்டு அதிரசத்தை எப்போவுமே எண்ணெய் குடிச்சிருக்கும். அதை வந்து இன்னொரு கரண்டியை வச்சோ இல்லைன்னா அதிரசம் கட்டைன்னே இருக்கும், அந்த கட்டையில் வச்சோ எக்ஸஸாக இருக்கிற எண்ணெயை பாருங்கள் எப்படி வடித்து விடணும். அதுக்குன்னு ரொம்ப ட்ரையாக வடிச்சிட்டாலும் ருசி இருக்காது. அதனால் ஓரளவுக்கு நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை நம்ம வைக்கும்போது இப்படி நட்டமாக வச்சோம்னாக்க அதில் இருக்க எண்ணெயெல்லாம் வடிஞ்சிரும். அதாவது ஃப்ளாட்டாக போடுறது இந்த மாதிரி போடக்கூடாது. நான் இப்போ உங்களுக்கு கடைசியாக உங்களுக்கு அடுக்கி காமிச்சிருக்கேன். நல்லா நட்டமாக வச்சுட்டு நம்ம எண்ணெயெல்லாம் நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து அடுக்கிக்கிற வேண்டியது தான். அடுக்கிறத வந்து இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.